நம்ம பார்க்கிற இந்த பூமிக்கு மேல கண்ணுக்கு தெரியாத மேக கூட்டங்களுக்கு நடுவுல ஒளிஞ்சு கிடந்த ஒரு தேசம். அந்த தேசத்தோட பேரு Veillora. அங்க வாழ்ந்த மக்கள் நம்மள மாதிரி சாதாரணமானவங்க இல்ல. அவங்க உடம்புல நீல நிறத்துல ஒளிக்கீற்றுகள் ஓடும். நினைச்சா காற்றையே கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருந்துச்சு. அந்த நாட்டோட குட்டி இளவரசன், அவன் பேரு ஆராவன். பாக்குறவங்க எல்லாரையும் கட்டி போடுற மாதிரி ஒரு சிரிப்பு அவனுக்கு. ஒரு நாள் அழகான ஒரு மாயக்குருவிய பார்த்த ஆராவன் அதை பிடிக்கிறதுக்காக விளையாட்டா துரத்திட்டு ஓடுறான். ஓடுறான், ஓடிட்டே இருக்கான். அந்த மாயக்குருவி Veillora தீவோட கடைசி எல்லைக்கே போயிடுது. அதை பிடிக்க போன வேகத்துல கால் தடுக்கி Veillora தீவோட விளிம்புல இருந்து ஆராவன் பூமி நோக்கி விழ ஆரம்பிக்கிறான். மந்திரா நாட்டு கிராமத்து மக்கள் வானத்தை பார்த்து ஒரே குரல்ல கத்துறாங்க. அதோ பாருங்க, ஒரு நட்சத்திரம் விழுது. ஐயோ, அது நட்சத்திரம் இல்ல, ஒரு குழந்தை. ஆராவன் அந்த ஊர்ல இருந்த ஒரு பெரிய ஏரிக்குள்ள வேகமா வந்து விழுறான். அவனை பார்த்த மத்தவங்க பயந்து நிக்கும்போது ஒரே ஒரு பொண்ணு மட்டும் தைரியமா தண்ணிக்குள்ள குதிச்சு அவனை காப்பாத்தி கரைக்கு இழுத்துட்டு வர்றான். அவ பேரு மேகா. கரையில கிடந்த ஆராவனை பார்த்த எல்லாருக்கும் ஒரு நிமிஷம் இதயமே நின்னு போன மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவனோட உடம்பு முழுக்க நீல நிறத்துல ஒளிக்கீற்றுகள் மினுமினுன்னு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. எல்லாரும் பயந்து நிக்கும்போது மேகா மட்டும் ஆராவன் பக்கத்துல போய் மெதுவா சொல்றா, நீ எங்கிருந்து வேணா வந்திருக்கலாம், ஆனா இப்போ நீ எங்க ஊரு பையன். அன்னிக்கு ஆரம்பிச்சது ஆராவனோட பூமி வாழ்க்கை. அவன் காற்றோட பேசுறது, ஆடு, மான், பறவைகள்னு எல்லாமே அவனுக்கு நண்பர்களாச்சு. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், அவனோட இந்த சக்திய பத்தி யாருக்கும் தெரியக்கூடாது. தெரிஞ்சா அந்த மந்திரா நாட்டு ராஜா பயந்து அவனுக்கு ஏதாவது ஆபத்து செஞ்சிருவாரு. வருஷங்கள் ஓடுச்சு. பூமியில இருக்கிற யாருக்குமே தெரியாம மேகங்களுக்கு மேல இருந்து வந்த ஒரு வான புதல்வன் இங்கேயே வளர்ந்துட்டு இருந்தான். ஆனா அந்த ரகசியம் எவ்வளவு நாளைக்கு ரகசியமாவே இருக்கும்?